ஒன்றியம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. நாங்க திராவிடம் அல்ல, தேசியமே. நீங்க பல வாகனங்கள்ல என்னென்னவோ எழுதியிருக்கிறாங்க. பைபிள் வாசகம் எழுதுவான், ஹிந்து வாசகம் எழுதுவான், அதுவும் இந்த லாரியில பின்னாடி எழுதுற வாசகம் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, பொன்மொழி எல்லாம் எழுதுவான். நாங்க யாருடைய மனதையும் காயப்படுத்தல. நீ ஒன்றியம்னு சொல்லும் போது எங்க மனது காயப்படுது. இது ஒன்றியம் அல்ல, இந்தியான்னு நாங்க சொல்றோம். திராவிடம் அல்ல, இந்த நாடு தேசிய பூமி. நான் வேலூர், எங்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அந்த பூமியிலிருந்து நான் சொல்றேன், திராவிடம் அல்ல, இது தேசியம். எத்தனை பேர் ரத்தம் சிந்தி இந்த தேசத்தை காப்பாற்றிருக்கிறேன். இதை ஒட்டி இருக்கிறாங்க. இது இப்படியே இருக்கட்டும். நான் தமிழ்நாடு முழுக்க இப்படிதான் போவேன். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எங்கள் மீது எங்களுடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை மறுக்கப்படுகிறது என்பதற்கு அடையாளமாக இது இருக்கட்டும். இதனுடைய சொந்த வண்டி. சுதந்திர போராட்ட நினைவிடங்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், இவர்களையெல்லாம் நேரில் சந்தித்து சும்மா வரவில்லை சுதந்திரம் என்பது. எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர், தூக்குமேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை. நாம் வந்து மிகப்பெரிய தியாகங்களை செய்து இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றோம். எழுபத்தைந்து ஆண்டு நம்முடைய சுதந்திர இந்தியாவிற்கு. இன்றைக்கு உலக அரங்கிலே வல்லரசாக நல்லரசாக நம்முடைய நாடு தலைநிமிர்ந்து நிற்கிறது. நம்முடைய அண்டை நாடுகள் எல்லாம் கூட நமக்கு பின்னாடி சுதந்திரம் வாங்கினவங்க, நமக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்கினவங்க எல்லாம் கூட அந்த நாடுகள் சிதைந்து போய் உடைந்து போய் இன்னைக்கெல்லாம் திவாலாகக்கூடிய சூழலிலே இருக்கிறது. இதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக உலகத்தினுடைய தலைச்சிறந்த ஜனநாயக நாடாக இருக்கிறது. இதற்கு காரணம் நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள். இந்த வேலூரிலே துவங்கிய சிப்பாய் அந்த புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதிலே முதல் சுதந்திர போர் இங்கே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இதை ஒரு வந்தே மாதர யாத்திரை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு என்பது அது வேற, அது சிப்பாய் கலகம்.
ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. இது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு.
நீங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது சொன்னீங்கன்னா எட்நூத்தி ஆறு.
எட்நூத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறிலே இங்கே இந்த சிப்பாய் மிச்சினி, சிப்பாய் புரட்சி நடைபெற்றிருக்கிறது. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடி இங்கே நடந்தது. அதை குறித்து நம்முடைய மேதக ஆளுநர் அவர்கள் வெகு சிறப்பாக ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். சுதந்திரம் என்று சொன்னாலே வெறும் காந்தி, நேரு இது மட்டுமல்ல, எல்லோரும் போராடி இருக்கிறார், பலர் தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவே அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் நாம் சென்று கௌரவிக்க வேண்டும். சுதந்திர இந்தியா, அந்த சுதந்திர போராட்ட வரலாற்றை மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றிலிருந்து என்னுடைய பயணம் இங்கே துவங்குகிறது. வேலூர் கோட்டையிலே இருந்து என்னுடைய பயணம் துவங்குகிறது. மாணவர்களை, பொதுமக்களை சந்திக்கின்றோம். இந்த பயணத்திற்கு காவல்துறை தடை விதித்திருக்கிறது. நீங்கள் வந்து இந்த ஒன்றியமல்ல இந்தியாங்கிற வாசகமெல்லாம் எழுதியிருக்கீங்க பாருங்க, அங்கே போனீங்கன்னா நீங்கள் அது படம் எடுத்துக்கலாம். இப்போ தான் அதெல்லாம் ஒட்டி விட்டுருக்காங்க.
கீழே இருக்கு சார் கை.
நாங்கள் அந்த தடையை வந்து எதிர்கொள்கிறோம். நாங்கள் வந்து பொது நிகழ்ச்சிகளாக நடத்தலை, அரங்க நிகழ்ச்சிகளாக, வழிபாட்டு நிகழ்ச்சிகளாக நம்ம நடத்துகிறோம்.
ஆகவே இந்த தடையை நாங்கள் ஜனநாயக வழியிலே முறியடிப்போம். தமிழ்நாடு முழுக்க சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்த நினைவிடங்களுக்கு சென்று மரியாதை செலுத்துவதற்கு அனுமதி வேண்டியதில்லை. சுதந்திர இந்தியாவுடைய எழுபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். எனவே அரசாங்கம் அல்லது காவல்துறை அதிகாரிகள் இதனுடைய முக்கியத்துவம் அதனை கருத்திலே கொண்டு இந்த பயணத்திற்கு தடைகள் இல்லாமல் அனுமதிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய இன்றைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் கூட. ஆகவே அவருடைய சிலைக்கு நாங்கள் மாலை அணிவித்திருக்கிறோம். கல்வி கண் திறந்த காமராஜர், ஏழை பங்காளர் காமராஜர், பாரத் ரத்னா காமராஜர், தமிழகத்திலே பொற்கால ஆட்சியை தந்த காமராஜர். அந்த காமராஜர் அவர்கள் கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், மதசார்பற்ற முறையிலே எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் யூனிஃபார்ம் அதெல்லாம் அறிமுகப்படுத்தினார். இலவச உணவு இதெல்லாம் பண்ணார். இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வித்துறை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, மத வாரியாக சலுகை. முஸ்லீம் கிறிஸ்தவ மாணவர்கள்னா அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை, இந்து மாணவர்கள் ஏழை இந்து மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை வேண்டும். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதுக்கு முன்னாடி இருந்து நாங்கள் வந்து இதை வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னை வரைக்கும் ஏழை இந்து மாணவர்களுக்கு ஒரு படிக்க வர இடத்துல மத பாகுபாடு பார்க்காம ஏழை இந்து மாணவர்களுக்கும் கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, அவங்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கையை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த நம்முடைய இந்த பாரத நாட்டுடைய சுதந்திர போராட்ட வரலாறு அதை ஆவணப்படுத்த வேண்டும், இளைஞர்களுக்கு அதை எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அதுதான் நம்முடைய மிக முக்கியமான நோக்கம். நாடு முழுக்க சுதந்திர இந்தியா கொண்டாட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நல்ல விதமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இதை ஒன்றியம்னு சொல்லிக்கிட்டு இந்த சுதந்திர இந்தியா எழுபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை புறக்கணிக்கிறதோ என்கிற சந்தேகம் எனக்கு ஏற்படுகிறது. தமிழக அரசாங்கம் அரசு விழாவாக சுதந்திர இந்தியா எழுபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் விரைவில் குணமடைந்து மக்கள் பணியாற்றிட இங்கே வேலூர் ஜலகண்டேஸ்வரர் இறைவனை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
தமிழ்நாட்டில் கொரோனா த கட்டுப்பாடு எந்த அளவுக்கு இருக்குது? என்ன பண்ணணும்?
தமிழ்நாட்டினுடைய கொரோனா
கவர்
சுரேஷ், நான் கை கொஞ்சம் மேலே தூக்குண்ணா, மேலே தூக்குண்ணா.
கட்டுப்பாடு, அதனுடைய தடுப்பு நடவடிக்கையெல்லாம் எந்த விதமான பலனும் கொடுக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்தின் சார்பில் ஊசி போடப்பட்டிருக்கிறது.
மேலே தூக்கணும்.
இப்போ பூஸ்டர் ஊசியும் போடப்படுவோம் என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோடு இணைந்து செயல்பட்டால் இன்னும் நாம் தமிழகத்திலே கொரோனாவை முறியடிக்க முடியும். முதலமைச்சருக்கே கொரோனா வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு துரதிருஷ்டவசமானது. முதலமைச்சரே பாதிக்கப்பட்டிருக்காருங்கிற போது அது ஒரு வருத்தமாக இருக்குது. அதனால் அந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை நல்ல விதத்தில் மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இப்போ பள்ளிகளில் வந்து கயிறு கயிறு கட்டி வரக்கூடாது, இந்த மாதிரி சில திட்ட வழிமுறைகள் நேற்று அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லுங்கள்?
பள்ளிகளில் யூனிஃபார்ம் தான், சீருடை தான். நான் இசாப் போட்டு வருவேன், நான் காவி துண்டு போட்டு வருவேன், நான் தொப்பி போட்டு வருவேன். நான் இங்கே பார்க்குறேன், வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த பகுதியெல்லாம் அரசு கல்வி நிலையங்களிலேயே உருது, அரசு கல்வி நிலையங்களிலேயே அந்த மத சின்னங்களோடு வ வருவது, இதெல்லாம் வந்து முறையானதல்ல. பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள், அவர் தான் எல்லாருக்கும் சீருடை, எல்லாருக்கும் மதிய உணவு.
இந்த சீருடை ஏன் கொடுத்தாங்க? எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். மாணவர்களுக்குள்ள அந்த பேர் சாதி மத வேறுபாடு வரக்கூடாது. ஆகவே இந்த நாளிலே அரசாங்கம் இந்த மத அடையாளங்களையும் வேறு விதமான சாதி அடையாளங்களையும் தவிர்த்து வருவது. ஆன்மீக அடையாளங்கள் என்பது வேறு, மத அடையாளங்கள் என்பது வேறு, சாதி அடையாளங்கள் என்பது வேறு. ஆகவே மத சாதி அடையாளங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். ஆன்மீக அடையாளங்களுக்கு தடை விதிக்கக்கூடாது. அரசாங்கம் பிறப்பித்திருக்கின்ற இந்த உத்தரவை வரவேற்கிறோம்.
ஆளுநர் வந்து மதுரையில் உயர்கல்வி இதில் பட்டமளிப்பு விழாவில் முருகன் கூப்பிட்டு இருக்காரு, அதனால் திமுக புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
மலிவான அரசியலை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அரசு விழா ஒரு பட்டமளிப்பு விழா. பட்டமளிப்பு விழாவிலே கல்வியாளர்களை அழைப்பது என்பது மரபு, மந்திரிகளை அழைப்பது என்பது மரபு. அதில் வந்து கவர்னர் கலந்துக்கிறாரு அல்லது முருகனை கூப்பிட்டாரு. முருகன் மத்திய மந்திரியா இருக்கிறவர், அவரை கூப்பிடுறதுல என்ன தப்பு? இப்ப இவங்க திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பட்டமளிப்பு விழா நடத்தினாங்க. அதுல உதயநிதியை கூப்பிட்டுருக்காங்க, அவர் என்ன கல்வியாளரா? மு க ஸ்டாலினை கூப்பிட்டுருக்காங்க, அவர் என்ன கல்வியாளரா? அதனால இது வந்து ஒரு மலிவான அரசியல். பொன்முடி அவர்கள் இத்தகைய அரசியலை கைவிட வேண்டும். இதனால உயர்கல்வித்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்கள், அதனுடைய மானியக்குழு, இதெல்லாமே நிர்வாகம் பண்ணுவதில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறது, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுலையுமே இருக்கு. அதனால இந்த பொதுப்பட்டியலில் இருக்கிறதுனால அரசியல் மேடைகளில் நீங்கள் என்ன வேணா பேசுங்க. இந்த மாதிரியான பல்கலைக்கழக விழாக்களில், பட்டமளிப்பு விழாக்களில், துணைவேந்தர்கள் கூட்டத்தில் எல்லாம் வந்து முதலமைச்சரே அல்லது கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சரே இத்தகைய அந்த வேறுபாடுகளை பேசுவது மலிவான அரசியல். இந்த அரசியலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பொன்முடி அவர்கள் இந்த உயர்கல்வித்துறையை வந்து மிகவும் தரம் தாழ்ந்து போகக்கூடிய அந்த நடவடிக்கையிலே ஈடுபட வேண்டாம் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன்.
அதிமுக அலுவலகம் பூட்டி சீல் வைக்கப்பட்டதை பற்றி உங்களுக்கு கருத்து சார்?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்தை இன்றைக்கு பூட்டி சீல் வைத்திருக்கிறார்கள். அது அந்த கட்சியில் அவங்க நீதிமன்றத்திலையும் வருவாய்த்துறையிலையும் ஆவணங்களோடு ஆஜராக சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு வன்முறை, அந்த வன்முறை யார் தூண்டி விட்டாங்க, அதுக்கு எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது? இவங்க என்ன பண்ணாலும் சரி, ரெட்டலையோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ முடக்கிவிட முடியாது. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு, ஜெயலலிதா அம்மாவால் கட்டி காக்கப்பட்டு, இப்பொழுது ஒற்றை தலைமை ஐயா எடப்பாடி அவர்களால் இன்றைக்கு பெரும்பான்மையான தொண்டர்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்கிறது. இயல்பாகவே அந்த கட்சி, அந்த ரெட்டலை சின்னம், இது அவர்களால், அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களால் பாதுகாக்கப்படும். ஆகவே இந்த ஆபீஸை பூட்டி சீல் வச்சதுனால ஏடிஎம்கே போயிரும் அல்லது சின்னத்தை முடக்கிடுவாங்க, இதுக்கெல்லாம் வந்து ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இந்த நடவடிக்கையை சட்டப்பூர்வமாக அவர்கள் எதிர்கொள்வார்கள். இது அவர்களுடைய உட்கட்சியிலே ஏற்பட்டிருக்கின்ற சிறு சலசலப்பு, இதை வென்று காட்டுவார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள்.
அறநிலைத்துறை கோயில்களில் உள்ள தங்க நகைகளை எஸ்பிஐயில் வைக்க போகிறோம் அப்படின்னு முதல்ல முன்னுரிமை இதுவாக துவங்கியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லுங்கள்.
உபயதாரர்கள் என்ன நோக்கத்திற்காக காணிக்கையாக தங்க நகைகளை கொடுத்தார்களோ அந்த நோக்கத்திற்காக அந்த நகைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதை விட்டுட்டு இவங்க வந்து அதை உருக்குவோம், இதுக்கெல்லாம் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். நீதிமன்றத்திலையும் தடையாணை வாங்கியிருக்கிறோம். ஆகவே இந்த மாதிரியான இந்த நடவடிக்கைகள். அப்புறம் இன்னொரு முக்கியமான உத்தரவு அறநிலையத்துறை என்ன சொல்லுதுன்னா, அரசு பயன்பாட்டிற்கு கோயில் நிலத்தை வந்து நாங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுக்கும் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கோயில் நிலங்கள் கோயில் பயன்பாட்டுக்குத்தான், பக்தர்களின் பயன்பாட்டிற்குத்தான். என்ன நோக்கத்துக்காக அந்த நிலங்கள் அங்கே கட்டளைகள் உருவாக்கப்பட்டதோ உபயதாரர்களால் வழங்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு தான் பயன்படுத்தணுமே ஒழிய அரசு அங்கே வந்து நாங்கள் வந்து அரசு பயன்பாட்டுக்குன்னு எடுத்துக்கிறது அது நியாயம் இல்லை. அது வந்து சட்டப்படியும் செல்லாது. இது நாங்கள் வன்மையாக அறநிலையத்துறையை கண்டிக்கிறோம். அரசு இப்போ ஜமாத்து சொத்துக்களை எல்லாம் மீட்டு அவங்க வந்து வக்போர்டு கிட்ட ஒப்படைப்பாங்கிறாங்க. மசூதி சொத்தெல்லாம், சர்ச்சு சொத்தெல்லாம் மீட்டு திருச்சபை நிர்வாகத்திட்ட ஒப்படைக்கிறாங்கிறாங்க. கோயில் சொத்தெல்லாம் மீட்டு ஆக்கிரமிப்பாளருக்கே கொடுப்போம், நாங்கள் அரசாங்கத்துக்கே கொடுப்போம்னு சொல்றது சரி அல்ல. இது கண்டிக்கத்தக்கது.
சார், இப்போது பல்கலைக்கழகத்தில் ரெண்டாவது செமஸ்டர் தேர்வில் எது மிகவும் தாழ்த்தப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வியே கேட்டு கொஸ்டின் பேப்பர்லேயே அந்த கேள்வி வந்திருக்கு. அதை பற்றி இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அது எது மிகவும் இந்த சாதி அடிப்படையில் கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணுறது, மத அடிப்படையில் கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணுறது, ஈவேரா கொள்கைகளை கொஸ்டின் பேப்பரில் திணிக்கிறது, இதெல்லாம் வந்து மிக தவறான ஒன்று. ஆகவே இத்தகைய நடவடிக்கைகள் மீது நாம் வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். அது உடனடியாக வாபஸ் பெற வேண்டும்.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். ஒரே நிமிஷம்.